வணக்கம் மகளே. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் சுதுமலை அம்மன் கோயில், சுதுமலை அம்மன் கோயில் நிற்கிறோம். நாங்கள் ஏன் இங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சுதுமலை அம்மன் கோயிலேருந்து ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் ஒரு, அதாவது சுதுமலை தாவடி ரோட்டோட ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கூடுதலாக எல்லாருமே சுதுமலை அம்மன் கோயில கிட்ட காணி தேடி கொண்டிருப்பீங்க. அவைகளுக்கு பொருத்தமான ஒரு காணி தான். இதுல இருந்து ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இருக்குது. ரோட்ல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்றாவது நாலாவது காணி அமைய பெற்ற காணி. பார்த்தீங்கன்னு சொன்னா இதுகிட்ட அஹ் குபேர மகால் கல்யாண மண்டபம் எல்லாம் இருக்குது. வாங்கோ காணி எப்படி இருக்குன்னு சொல்லி போய் ஒரு பார்ப்போம். நான் இப்ப சுதுமலை அம்மன் கோயில நிக்கிறேன். இதுல இருந்து ஒரு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் அந்த காணி இருக்குது. வாங்கோ காணியை போய் ஒருக்கா படியா பார்ப்போம். ரெக்கார்ட் எடுத்து பாரு, ரெக்கார்ட் ஆகுது ஒன்று. பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மாதிரி நாங்கள் காணிக்க வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னா தார் ரோட்ல இருந்து, அதாவது தார் ரோட்ல இருந்து சரியா நூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி அமைய பெற்றிருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த தார் ரோட்ல வாணும் போது அதுல இருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி அமைய பெற்றிருக்குது. மொத்தமா பார்த்தீங்கன்னு சொன்னா அஞ்சரை பரப்பு காணி. இதுல ஒன்றரை ஒன்றரை காணி துண்டுகளாக பிரிக்கப்பட்ட நிலையில காணப்படுது. இது ஒன்றரை பரப்பு, ஒன்றரை பரப்பு, நல்ல ஒரு சற்சதுர காணிகள் பிரிக்கப்பட்ட நிலையில விற்பனைக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னா சுதுமலை அம்மன் கோயிலுக்கு அண்மித்த பகுதியில் அந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த காணி உங்களுக்கு தேவைன்னு சொன்னா கீழே ஒரு நம்பர் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி இந்த காணியை வந்து நீங்க பார்வையிட முடியும். ஒன்றரை பரப்பு ஒரு துண்டு, மற்றது ஒன்றரை பரப்புக்கும் ரெண்டு குழி கூட, அடுத்த காணி ரெண்டு பரப்பு காணி, அப்படி மூன்று துண்டாக காணி பிரிக்கப்பட்ட நிலையில விற்பனைக்கு இருக்குது. இது சம்பந்தமான மேலதிக தகவல்களை நீங்க தெரிஞ்சு கொள்ளணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இதுட்டு ஆவணங்கள் யாவும் சரியான முறையில இருக்கிறதான்னு நீங்க யோசிச்சு கொண்டு இருந்தீங்கன்னு சொன்னா யாவுமே சரியான முறையில இருக்குது. நீங்க இதை உங்களோட லோயர் மூலமா செக் பண்ணி இந்த காணியை வாங்கிக் கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கால பக்கம் மதில் அடைக்கப்பட்டு சின்ன இடத்துல தகரவை அடைக்கப்பட்டிருக்கு, தூண்கள் அடைக்கப்பட்டு காணப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல ஒரு கிணறு ஒன்று காணப்படுது. இது இதுல ஒரு ஒன்றரை பரப்பு ரெண்டு குழி வர்ற காணி துண்டுக்குள்ள ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு கிணறு தேவைன்றாலும் யூஸ் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் மொத்தமாகவே அஞ்சரை பரப்பு காணி இருக்குது. நீங்கள் அஞ்சரை பரப்பு காணியையும் மொத்தமாக வாங்கி கொள்ள போறீங்கன்னு சொன்னால் அதையும் வாங்கி கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது சுதுமலை தாவடி மெயின் ரோட்லேருந்து சரியாக நூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைய பெற்றிருக்குது. யாரா வச்சு ஒன்றரை பரப்பு காணி எங்களுக்கு வீடு கட்ட காணுமெண்டு அப்படி ஒரு காணி ஒன்று நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்குரிய காணி தான் இந்த காணி. மறக்காம இந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த காணியை வந்து பார்வையிடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாகவே நன்னீர் நிலைகள், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குடிக்கிற தண்ணி நல்ல தண்ணி கிணறு அப்படியான இடங்கள்லாம் இது இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைதியான சூழல், மிகவும் அமைதியான சூழலில் காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெண்டு பரப்பு வேணுமென்றாலும் வாங்கி கொள்ள முடியும். இது இப்போ ஒரு ஒரு இந்த ரெண்டு பரப்பு காணியானது இப்போ பேச்சுவார்த்தையில இருக்குது. அவர்கள் வாங்குறதுக்காக பேசி கொண்டிருக்கீங்கன்னா இந்த ஒன்றரை பரப்பும் அடுத்த ஒன்றரை பரப்பு காணியும் இப்போ நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த காணியை மறக்காம வந்து பார்வையிட்டு உங்களுக்கு பிடிச்சு கொண்டு இருந்ததுன்னா விலையில பேசி தீர்மானிச்சு கொண்டு இந்த காணியை நீங்க பார்க்க முடியும். இதுக்கு ஓனரால சொல்லப்படுற விலை நீங்க என்னென்னு யோசிச்சு கொண்டிருப்பீங்க. ஒரு பரப்பு எழுபத்தஞ்சு லட்சம் மாத்திரமே. மறக்காம இந்த காணியை வந்து பார்த்து இந்த காணியை சம்பந்தமான விஷயங்களை கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி காய்ச்சி பெற்றுக்கொள்ளுங்க.